ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்னென்னா வெயிட் லாஸ் பொடி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லா இதுலேயும் சொல்கிறதாங்க, யூடியூப்பில் சொல்கிறாங்க, இன்ஸ்டாகிராமில் சொல்கிறாங்க. ஸோ அதை நாம் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கொள்ளெல்லாம் ரெடியாக வறுத்து எடுத்துக்கணும். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நிறையா வீடியோவில் சொல்லிகிட்ருக்காங்க, இருந்தாலும் நானும் சொல்கிறேன் பாருங்கள். கொள்ளு நல்லா வறுத்து எடுக்கணும். நான் கொள்ளு எடுத்தது வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அது நல்லா வறுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டை, சுருள் பட்டை கிடச்சிச்சின்னா ஓகே. எங்கிட்ட சுருள் பட்டை இல்லை, அதனால் இந்த பட்டை போடுறேன். இது வந்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே வீட்டில் வாங்கி ஸ்டாக் இருந்துச்சுன்னா அது வறுத்து தான் கவரில் வைப்பேன். அதனால் இது லைட்டாக சூடு பறுக்கிற அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லை. சூடு பறுக்கிற அளவுக்கு வறுத்துட்டு இதையும் அதிலோட சேர்த்துக்க வேண்டியது தான். இது குடித்து பார்த்தா எப்படி இருக்கும்னு ரிசல்ட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் காலையில் குடித்தாச்சு, நேற்றே இது ட்ரை பண்ணி வச்சாச்சு. இது காலையில் குடித்தப்போ வந்து ஒரு மா புதுசாக குடிக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் பிடிக்காது. அதனால் சூடாக இருக்கும்போது கஷ்டப்பட்டு எப்படியோ குடிச்சிருங்க. நான் வந்து கசக்கும்னு சொல்லி தேன் கலக்கி தான் குடித்தேன். நீங்கள் உங்களுக்கு வந்து கசப்பு தன்மை வந்து சில பேர்த்துக்கு வந்து உடம்பு எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சொல்லி குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் நான் வெந்தயம் கம்மியாக ஆட் பண்ணினேன், செரிக்ஸாவனா ஆட் பண்ணலை. அதனால் நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் என்னால் வெந்தயம் அளவில் கசப்பு குடிக்க முடியாதுங்கிறக்கோசரம் நான் சேர்த்திக்கல. இது வந்தே அளவு தான். இதில் சோம்பும் போட்டிருக்கேன், கருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இதையும் ட்ரை பண்ணி நல்லா வறுத்து இது பண்ணிக்கணும். இது கூட நான் வந்து சில ரெண்டு ஐட்டத்தை காட்டலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓமம், வெந்தயம், இது ரெண்டும் காட்டலை. அதுவும் வறுத்து இதில் பொடி பண்ணணும். அது நான் முடிஞ்சால் அது வறுத்து பொடி பண்ணினது நான் வீடியோ முடிவில் காட்டுறேன். ஓகே பாருங்கள். காலையில் வெறும் வயிற்றில் குடிங்க. இன்னொன்று வந்து இது நம்ம குடித்தா மட்டும் பத்தாது, நம்ம மனசில் வந்து ஒரு இது இருக்கணும். சாப்பிட வந்து நமக்கு இது குடிக்கும்போது நமக்கு வேணே வீட்டில் வந்து சாப்பாடு நம்ம கண்ணு முன்னாடியே போண்டா ஆகட்டும், சில்லி ஆகட்டும், மீன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், இதெல்லாம் நம்ம முன்னாடியே தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா கேட்பாங்க. ஸோ நம்மளை கட்டுப்படுத்திக்கணும். சாப்பாடு வந்து எப்பவும் நிறையா சாப்பிடாத அளவுக்கு சின்னதாக ஒரு கப் அளவுக்கு சாப்பிட்டுக்குங்க. முதல்ல அதுதான் இது ட்ரிங்க் குடித்ததுக்கப்புறம் அது பண்ண வேண்டியது அதுதான். ரெண்டு மணி நேரம் எதுவும் சாப்பிடாதீங்க, தண்ணி குடிக்க வேண்டாம். சாப்பாடு வந்து இத்துணூண்டு அளவு சாப்பிட்டுக்குங்க, ரொம்ப சாப்பிட வேண்டாம். சாப்பிடணுங்கிற எண்ணம் வரும்போது தண்ணி மட்டும் நல்லா குடிங்க. இன்னொன்று வந்து தண்ணியில் வந்து புதினா வந்து போட்டு வச்சுட்டு அதை குடிங்க, இன்னும் நல்லா வெயிட் லாஸ்க்கு கேட்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.
ஓகே, அரைச்ச பொடி இப்படி தான் இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நாம் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சு டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் குடிக்கணும். இது வந்து கருஞ்சீரகம் மட்டும் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நைட்டு மட்டும் குடிக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது வந்து எப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இது நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் தான் அது சொல்லுவேன் அந்த வீடியோ, இல்லைன்னா அதை சொல்ல மாட்டேன். ஓ ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் அடுத்த வீடியோ. இந்த இது வந்து நைட்டு மட்டும் குடிக்கிறது கருஞ்சீரகம்.